சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் முதலாவதாக நாம் சிந்திக்க இருக்கின்ற வினாவானது, திருச்சியிலிருந்து செண்பகவல்லி அப்படிங்கிற அம்மையார் கேட்குறாங்க. நவக்கிரகத்தில் சனீஸ்வரன் மிகவும் ஒரு வலுவுடையவராக சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நவக்கிரகம் அப்படின்னு சொன்னாலே 9க்கும் சமமான ஆற்றல், ஒரு சாமிக்கு அதிகமான ஆற்றல் இன்னொரு சாமிக்கு அதிகமாக குறைவான ஆற்றல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த சப்த மாதா அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க, பஞ்சபாண்டவர் அப்படின்னு சொல்லுவாள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 5 பேருக்கும் சமான ஆற்றல் உண்டு. பஞ்சபாண்டவர்கள் சமமானவர்கள், வீரத்திலேயோ பாசத்திலேயோ தர்மத்திலேயோ எல்லாத்துலேயுமே சமமான ஆற்றலை பெற்றவர்கள். அதே மாதிரி நவக்கிரகம் 9ம் சமமான ஆற்றலை பெற்ற கடவுள். அதில் ஒரு கிரகம் உயர்ந்தது ஒரு கிரகம் தாழ்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆன்மீக நோக்கில் நான் சொல்கிறேன், அதுவும் குறிப்பாக சைவத்தின் நோக்கில் ஆகமங்கள் எந்த நோக்கத்தில் பரிந்துரைத்திருக்கிறதோ அதை ஓரளவுக்கு பரீட்சித்து சொல்லுகிறேன். நவக்கிரகங்கிறது சமாதிகாரம் உடைய சுவாமி, அதில் ஒன்று வசதி ஒன்று மட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. எல்லா சுவாமியும் ஒவ்வொரு காலத்தில் தேவை. சுக்கிரனும் தேவை, அங்காரகனும் தேவை, சனியும் தேவை, இந்த நவக்கிரகமுமே தேவை. இதை சனியை மாத்திரம் நம்ம ரொம்ப கொண்டாடுறோம் அப்படின்னு வேணுன்னா நம்ம சொல்லிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, நல்லவைகளை அடைவது தீயவைகளை துறப்பது அப்படின்னு 2 விதமாக இருக்குது பிரார்த்தனையில். இப்போ நல்லவைகளை அடைவது அப்படின்னா என்னென்னா, நிறைய செல்வம் வேணும், நிறைய கல்வி வேணும், புகழ் வேணும், செய்து முடிக்கிற பெரிய ஆற்றல் வேணும், வீரம் வேணும். இதெல்லாம் நமக்கு அடையணும்னு நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது எல்லாத்த விட எனக்கு செல்வம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, கல்வி இல்லைன்னாலும் பரவாயில்ல, உடம்புல வியாதி இல்லாமல் இருந்தால் போகிறோம் அப்படின்னு வேண்டிக்கிறவா இருப்பா. இப்போ என்ன சொன்னால், நல்லவைகள் கிடைக்கிறதோ இல்லையோ, தீயவைகள் தீண்டாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலருடைய ஆசையாக இருக்கிறது.
இப்போ ஒரு துறவி இருக்காருன்னா அவர் நல்லது எதையும் விரும்புறதில்லை, சாமியை தவிர வேறு எதுவுமே அவருக்கு வசதியான பொருளாக தோன்றதில்லை. அப்போ அவளுக்கும் தீமைகள் வராமல் இருக்கணும். அப்போ தீமைகளை விளக்குவதற்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் அளிக்கிறோம். எது நம்மை வதைத்து விடுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். எது நமக்கு எதிராக இருக்கிறோமோ அதை அந்த அளவில் பார்த்தீங்கன்னா சனி என்பவர் ஒரு வாழ்நாளில் அவராக வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. அவாவா பண்ணின கர்மா, அவாவா பண்ணின புண்ணியம், இதுக்கு தகுந்த மாதிரி இந்த யாக்கைக்குள்ள ஆன்மாவானது அடைக்கப்படுகிறது. அப்படி அடைக்கப்படுகிற பொழுது ஒவ்வொருவர் அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர்னு சொல்லுவார் அழகாக சிவபோகசாரத்தில். அந்தந்த என்னென்ன பாவம் பண்ணிட்டு இந்த சட்டையை எடுத்தாலோ அதுக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு தண்டனை அமையும். என்னென்ன புண்ணியம் பண்ணிட்டு இந்த சட்டையை எடுத்துக்கிறாளோ அவளுக்கு அந்த புண்ணியமும் அவளுக்கு இந்த நவகிரகம் கொடுக்கும். அவரவர்கள் ஈட்டிய வினையின் வழியே பலனை செம்மையாக காலந்தோறும் அளிக்கின்ற ஒரு பகுதி கடவுள், ஒரு பதவியை உடைய கடவுள் தான் இந்த நவகிரகம். அதில் ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்கார், அவரை தண்டிக்கணும். ஒருத்தர் நல்லது பண்ணியிருக்கார், அவரை பாராட்டணும். ஒரு நல்ல விஷயம், ஒரு செயலை செய்ததனுடைய விளைவை அனுபவிக்க செய்கிறார்கள் இந்த ஒன்பதின் வரும். அதில் துன்பத்துக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய பிரிவில் இவர் இருக்கார். யாரெல்லாம் நாம் அடுத்த வாரம் திட்டியிருப்போம், மனம் நோக பேசியிருப்போம், சில பேரை அடிச்சிருப்போம் சின்ன வயசில், சில பேர் வாழ்க்கைக்காக சில பொய்யை சொல்கிறா, இப்படிலாம் ஒரு துன்பங்களை நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் பண்ணிட்டாலும் அது நம்ம பின்னாடியே தான் வரும். அப்படி நாம் பண்ணின அந்த பாவங்களுக்கு தண்டனை பிரிவு யார் அப்படின்னா, தண்டனைக்குரியவர் யார், தண்டனை யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா இந்த சனீஸ்வர பகவான் அதை கொடுக்குறார். அதனால் அந்த தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவரை முதன்மைப்படுத்தி இருக்கிறோமே தவிர சனி முதன்மையான கடவுள் அப்படிங்கிறது வந்து அந்த நவகிரகத்தில் முதன்மை அப்படின்லாம் சொல்ல முடியாது, யாரையுமே சொல்ல முடியாது. நவ அப்படிங்கிற சப்தம் வந்தாலே சமகாந்தமாக இருக்கும். 9 பேருக்கும் என்ன ஒரு ஆற்றல் உண்டோ அவரவர் அந்தந்த துறையில் அதிகாரம். ஒரு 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 அரசனுக்கு 5 மந்திரி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை 8 மந்திரியாக இருக்கட்டும், 9 மந்திரியாக இருக்கட்டும், அந்த 9 மந்திரிக்கும் அவாவா ஆளுக்கு உண்டான ஒரு மந்திரிக்கு என்னென்ன சமான அந்தஸ்து உண்டோ அத்தனை மந்திரிக்கும் அதே அந்தஸ்து. ஆனால் துறை வேணா வேறாக இருக்கலாம். ஒருத்தருக்கு போக்குவரத்து துறையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு வந்து காவல்துறையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு வந்து அறத்தின் வழியாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு கல்வித்துறையாக இருக்கலாம். ஆனால் அந்த ராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த 9 பேருக்கும் சமமான ஒரு அந்தஸ்து தான். அந்த மாதிரி தான் நாம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி சனி வந்து மிக உயர்வாக சொல்லப்பட்டிருக்குது, அதுக்கு ஏதாவது பின்னணி அப்படிலாம் இல்லை. மானுடர்களின் துன்பத்திற்கு காரணமானவர், தவறை தண்டிக்கிறவர், மானுடம் அதிகமாக தவறு செய்வது, அதனால் அவர் பெரிதாக பேசப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நாம் சிந்திக்கணுமே தவிர தெய்வத்துள் உயர்ந்தது தாழ்ந்தது இல்லை. அவ்வாறு தவறாக சமய கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டாம்.